இங்கே ஒரு குடல் குழம்பு, ரத்த பொரியல். மூஞ்சி காட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? டுபுக்க டுபுக்க. முக்கியமான கால். வாங்க சாப்பிடலாம். டுபுக்கே நம்பர் எப்படி? ஆஹா, உட்காந்து சாப்பிட முடியல. ஐயம்மா. ஐயோ.
ஹாய். மலேசியா வணக்கம். அப்படி போட்டு ஓடிடுவா அப்படி. ஐயோ, வாங்க, குடல் குழம்பு ரத்த பொரியல் சாப்பிடலாம். ம். ஹலோ. குடல் குழம்பு ரத்த பொரியல். குடல் குழம்பு ரத்த பொரியல். நம்பர் மாற்றி மாற்றி போட்டு கொழுப்பு. ம். சும்மா உண்மையானவங்கன்னு நான் நினச்சேன். ம். அது என்னது ரத்த பொரியல் சாப்பிட்றதுக்கு? உண்மையானவங்க நான் நினச்சேன் நெசமா. ம்.
நம்பர் போங்க பார்க்கலாம். டுபுக்கு. பொய் பொய் நம்பரு. ஆமாம்மா. டுபுக்கா எங்கள் வீட்டுக்காரர் வந்தார்ல டுபுக்கு. டுபுக்கு. டேய் சாப்பிட்டாச்சு. எங்கடா டே டேன்னு கிடக்கிற ஆளக்கானோம். உண்மையான நம்பரு எங்கேயோ எழுதி வச்சிருந்தேனே நான். டுபுக்கு நம்பர் போடு டுபுக்கு. ஐயா வந்துட்டான்டா. ஐயோ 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 ஓ, அந்த புறம்போக்கு எதுக்கு என்கிட்ட சொல்லணும்? ம், வாழ்வேணும். அந்த புறம்போக்கு கொண்டு வந்து இங்கே வாழ்வேன்னு போட்ட தம்பியே. ம், எனக்கு கோபம் வந்துடும். அந்த புறம்போக்கு போடக்கூடாதுங்க, தெரியுமா? ஆ, நம்பர் எங்கேயோ அடித்தா வரமாட்டேங்குதே. டுபுக்கு பொய் ஏமாத்து காளி கோழி ஏமாத்து கோழி. ஏ டுபுக்கு. ம், ஐயோ அந்த புகழ் ரொம்ப தேவை, நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். ம், அந்த புகழ். அதுக்கு தான் போகிறேங்க. 5000 பேர் போய் 500 1000 லைக் போட்டு வரேங்க. நாட்டுக்கு அது ரொம்ப முக்கியம். எங்காவது இங்கே அவன் பேர் சொல்லிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, சுடுதண்ணி காய வச்சு மூஞ்சில் ஊற்றி விட்ருவேன். எனக்கு காய வச்சு ஊற்றுவேன், சுடுதண்ணி காய வச்சு மூஞ்சில் ஊற்றி விட்ருவேன். தெரிஞ்சுக்கப்பா தங்கமே. இந்தாப்பா டுபுக்கு நம்பரே, டுபுக்கு நம்பரு.
ஏய், அதுதான் வருது, ஏதோ ஒன்று மாறி போச்சு போல. அந்த கீழே என்னமோ போடுறாரு. ஐயோ, என்னை குழப்பாதீங்க. ஏய், ஆமாம், மீசை எடுத்துட்டான். ஆ, உன்னை காணான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தம்பி 2 நாளாக. நெசமா எங்கடா அவனை வாழ்த்திட்டு வருவானே சாரு. ஐயையோ, சாருக்கான்னு கேட்டால் செத்து போயிடுவார்ப்பா. பா, லைக் போட்டாச்சா? ஐயோ, ஒன்றும் மாமா தான். எந்த மாமா? தாய் மாமனா, நாய் மாமனா? ஆ, அதில் ஏதோ ஒரு நம்பர் மாறிடுச்சு. 12 நம்பரில் எங்கே கரெக்டாக போடுங்க பார்க்கலாம் இப்போ. ஆமாம், பொறாமை. ஐயோ ஐயோ ஐயோ, உங்கள் மாமனாட்ட எவனுமே உலகத்தில் பொழைக்க மாட்டான். அதனால் அப்புறம் பொறாமையாக தான் இருக்கும். உங்கள் மாமா குடும்பமாட்ட உலகத்தில் எவனும் பொழைக்க மாட்டான். அதனால் பொறாமையாக தான் இருக்கும். அவனை உன்னை கண்ணில் வாத்துன்னு வையே, சுடு எண்ணெய் காய வச்சு மூஞ்சில் ஊற்றி விட்ருவேன். ஏப்பா பாய் சொல்லிட்டு போகுது? லைக் போட்டேன். தங்கமயிலு, தங்கமயிலு, தமிழ் நில. ஏங்க, நான் தான் லைவ்ல பேசிகிட்டு இருக்கேன். என்ன மிஷின் எடுத்துகிட்டு வந்தாச்சா? தங்கமயில் ஏன்னா போயிடுச்சே லைக் போட்டு. ம், பொழாம பொழாம. ஆ, வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஐயோ, ஓடி போயிரு. சுடு எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது அடுப்பில் சுடு எண்ணெய்.
யார் கூட தான் பேசி?
இந்த இவங்களோட தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன்.
எதுக்கு?
இந்த அழுக்கு துணியெல்லாம் கொண்டு போய் ராமாத்தாட்ட கொடுத்துட்டு, அந்த பச்சரிசி கிடந்தெல்லாம் கொடுத்துட்டு, ராமாத்தா அதெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டுச்சு.
ஆ. வீடு சும்மா வச்சா?
வீடு சுத்தம் பண்ணல. இந்த அந்த ரூமை விட்டு அப்படி அந்த வெங்காயம் வெங்காயமெல்லாம் புடச்சி வச்சுட்டு போச்சு.
உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது.
அப்புறம் என்ன பண்ணுறது?
அங்கே என்ன?
ம். ஊற வச்சுட்டு வந்திருக்கு. தண்ணியே இல்லை. ட்ரம்மு கேனில் அதை மோந்துட்டு போய் ஊற வச்சது. சரி வருவார்.
தண்ணி இல்லையா? தொட்டிலையா?
இல்லைடா, அங்கே அந்த வெயிலில் நான் எங்கே போகிறது காட்டுக்குவேன். தொட்டி தண்ணி திருப்பி உள்ளையாட்டிருக்குது பயந்துட்டு.
ஏன் கடை இருக்குதா இல்லையா?
ம் ம்.
ஏதோ வயர் எடுத்துட்டு இருக்கிறாரோ?
லைட் போடுறாரு.
ஜூஸ் குடிச்சியா?
குடிச்சாச்சு.
இருக்குதா இல்லையா?
இல்லை இல்லை, நீங்கள் வந்ததே கேட்பீங்கன்னு பயத்துலேயே குடிச்சிருவேன்.
ம். பயத்துல எல்லாம் குடிக்க வேண்டாம்.
ஆ.
நீ குடிச்சா உனக்கும் நல்லது.
ஏங்க என்ன சொல்கிறீங்க?
ஆ? உனக்கு குடிச்சா உனக்கு தானே நல்லதுன்னு.
எனக்கு தான் நல்லது, அதை குடிச்சிட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன கெட்ட போகுது?
ஏ கண்ணகி கேவலப்படுத்தாதடா. ஏன்டா பொரியல் தாங்க. ம்.
யாரும் இல்லையா?
இளநியா கொண்டு வந்தீங்க?
ம்.
சரி வெட்டி கொடுங்க, குடிக்கிறேன். இப்போ தான் சாப்பிட்டேன்.
ம்.
சாப்பிட்டேன்.
என்ன?
இருந்தாலும் குடிக்கிறேன், கொடுங்க. அப்பா, எல்லாம் குடிச்சு போட்டு குளிக்கணும். மூஞ்செல்லாம் கரையணும். என்னங்க? தண்ணி போடணும். ஓகே டன். பிக்குது அதான் அப்புறம்
தண்ணி போடுறதா இப்ப என்ன நடக்குது?
ராமத்தா சாப்பிட வரட்டு, ஃபோன் பண்ணுங்க. சோறு கொண்டு வர சொல்லு.
சோறு போட்டு வர சொல்லு.
ம் ம்.
ஏன் இங்க சோறு இல்லையா?
சோறு பழைய சோறு எப்படி பொரியலுக்கு நல்லா இருக்குமா? குழம்பு.
சோறு தான் இருக்கு, நிறைய இருக்கு சோறு.
ம் இருங்க. ஓ எங்கே தப்பு பண்ணி விட்டேன்?
நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்.
வலி எப்படி இருக்குது?
வலி பரவாயில்லை. பிப்பு தாங்க இருக்குது.
ஆ?
பிப்பு
ம்.
மெயின். நாளைக்கு டாக்டர்கிட்ட அதான் சொல்லணும். Correct correct correct.
கரெக்டு. நம்ம கூப்பிட்டா வர மாட்டேங்குது, போக மாட்டேங்குதே. ஆ
நைன் வந்து நைட்டு காயா?
ஆ யார் தோட்டத்தில் எவ்வளோ இளநீ போட்டு வந்தீங்க?
ஓ.
யார் தோட்டத்தில் இவ்வளோ இளநீ போட்டு வந்தீங்க? ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ 0 ஜீரோக்கு பதிலாக அந்த ரூம்குள்ளே வந்து எத்தனை நாள் ஆச்சு நான்? இந்த ரூம்குள்ளே வந்து எத்தனை நாள் ஆச்சு நான்? சந்தோஷம். நம்மளுக்கு கல்யாண நாள் வந்துடா.
அப்படியா?
ஆ ஏய் போடா. கார்த்திக் கடைசியில், கார்த்திக் கடைசியில் தானே வர? ஆ தெரியுமா?
என்னடா?
அப்போ எனக்கு என்ன வாங்கி தரீங்க?
யா?
எனக்கு என்ன வாங்கி தரீங்க?
என்ன நீங்க?
சொல்லுங்க, என்ன வாங்கி தரீங்க?
உனக்கு என்ன வாங்கி தருவாங்க?
ம்.
ஆ?
என்னடா ஒரு கல்யாண நாளுக்கு ஒரு புருஷன் இப்படி கேட்குறீங்க?
உனக்கு என்ன வாங்கி தர?
என்ன வாங்கி தர்றது?
ம்.
ஆ
அப்புறம் சோறு கொடுக்குறேன்.
ம்.
ஓ, இளநீ மாட்ட சொன்னீங்களா?
இல்லை இல்லை, சாப்பிட்டு வெட்டுங்க, சாப்பிட்டு வெட்டுங்க. நான் சாப்பிட்டேன்.
ஏம்மா, ஆண்டவா, எப்பா.
ம். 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 ம்.
ஓகே, அடுத்ததா வரப்போறது இந்த மதுமிதா. வாங்க.
ஐயையோ.
ஓகே, நீங்க நான் அவனை பார்த்து தான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதுதான் ரவுண்டு. என்னை பார்த்து நீங்க சொல்லல, பார்த்து சொன்னதுக்கு நீ என்ன பார்த்து சொன்ன? ஓகே.